வணக்கம். சுத்தமல்லி கிராமத்தில் கால்நடை மருத்துவமனை அமைக்க வலியுறுத்தி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் அருகே உள்ள சுத்தமல்லி கிராமத்தில் கால்நடை மருத்துவமனை அமைக்க வலியுறுத்தியும் பொதுமக்களின் அத்தியாவசிய தேவைகளை நிறைவேற்ற கோரியும் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மாவட்ட செயலாளர் ராமநாதன் தலைமையில் நடைபெற்றது. சுத்தமல்லி கிராமத்தை சுற்றிலும் ஏராளமான விவசாயிகள் ஆடு மாடுகள் உள்ளிட்ட கால்நடைகளை வளர்த்து வருகின்றனர். இவைகளுக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டால் விளாங்குடி, உள்ளியக்குடி, விக்கிரமங்கலம், வாழவெட்டிக்குப்பம், தாப்பலூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு சென்று மருத்துவம் பார்த்து வருகின்றனர். எனவே சுத்தமல்லி பகுதியில் கால்நடை மருத்துவமனை அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். சுத்தமல்லி ஊராட்சியில் இருந்து திருச்சி இயக்கப்பட்ட பேருந்தை மாணவர்கள் மற்றும் போ பொதுமக்கள் நலம் கருதி மீண்டும் இயக்க வேண்டும். அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு செல்லும் சாலையை தரமான தார் சாலையாக மாற்றி அமைக்க வேண்டும். சுத்தமல்லி ஏரியை தூர்வாரி தூய்மைப்படுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் என வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
அமைக்க வேண்டும், அமைக்க வேண்டும். கொசு உற்பத்தியை தடுக்க வேண்டும். குட்டேரி குளக்கரையை.
சேர்ந்த இங்கே உள்ள கால்நடை மருத்துவமனை அமைக்க வேண்டும்னு சுத்தமல்லி கிராமத்தில் எல்லோரும் மக்கள் கேட்டிருக்காங்க. ரொம்ப தூரம் வந்து வெளியூர் சென்று இருக்கிறதால மக்களுக்கு வந்து வெளியூர் ரொம்ப தூரம் போகணும். இங்கேருந்து எடுத்துட்டால் உள்ளேக்குடி, விக்கிரமங்கலம், இங்கிட்டு எடுத்துட்டால் விளாங்குடி, படூர் தாலு செலவுன்னு மக்களால் வந்து போக முடியல. அதனால் இந்த சுத்தமல்லி கிராமத்தை வேண்டி நாங்கள் எல்லோரும் ஊர் பொதுமக்கள் சார்பாக இந்த கால்நடை மருத்துவமனை வேண்டும்னு வே வேண்டி கோரிக்கை வச்சுருக்கோம். இதை வந்து தமிழ்நாடு முழுவதும் திரும்பவும் போராட்டம் பண்ணுவோம். சாக்கடை தெருவில் வந்து சா ரெண்டு பக்கமும் சாலை வசதி இல்லை சார், இல்லை ரெண்டு பக்கமும் திருச்சி அது எடுக்கணும். வேறு குட்டி இப்போ பக்கத்தில் குளத்த ஏரி குட்டேரியில் குடிநீர் தண்ணி குடிக்கிற இடத்துல வந்து குப்பை இளங்குடியெல்லாம் கட்டியிருக்காங்க. அதெல்லாம் சீக்கிரம் உடனே தூர்வாரி அகற்றி அதை தீவிரமாக சீக்கிரம் அகற்றிட்டு தூர்வாரி அந்த ஏரியை வந்து தூர்வாரி சு கம்பி வேலி அமைக்க வேண்டும் என்று வேண்டி கே கேட்டுக்கொள்கின்றேன். அரசு ப அரசு பஸ்ஸு வந்து வந்துக்கிட்டு இருந்து திருச்சி செல்லும் பஸ்ஸு ஜெயங்கொண்டத்தில் வந்துட்டு இருந்து அது திரும்ப நிப்பாட்டிட்டாங்க. அதையும் மீண்டும் வ வர வேண்டும் என்று கேட்டு வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். முறி ரே ரேஷன் கடையில் வந்து பொருள் வந்து தீப்பெட்டி, டீ தூள் இதெல்லாம் கட்டாயம் வாங்கினா தான் நாங்கள் பொருள் கொடுப்போம். அரிசி, துவரம்பருப்பு இதெல்லாம் கொடுப்பேன்னு சொல்லி மக்களை ரொம்ப மிரட்டி அதை அவசரித்து கேட்குறாங்க. அந்த நியாய விலை கடைக்கு ஒரு ப வந்து ஒரு தீர்வு கா காணணும் தோழரை. சுத்த
இதெல்லாம் கண்டித்து நாங்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆர்ப்பாட்டம்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக இப்போ நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லா எல்லா கட்சியிலேருந்தும் எந்த ஒரு கோரிக்கையும் வைக்கல. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இன்னைக்கு தீவிரமாக ஊர் பொதுமக்களை கூட்டி நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு நடத்தி போராடி கொண்டிருக்கோம் தோழரை. இது சீக்கிரமாக எங்களுக்கு உடனே கோரிக்கை எல்லா கோரிக்கையும் சீக்கிரம் நிறை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும்னு வேண்டி கேட்டுக்கொள்ள முருகேஸ்வரி தோழர்.